அறிக்கையாக இது சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது.
தமிழ்நாட்டில் உள்ள சுங்கச்சாவடிகள் வந்து.
இது சார்ந்த முழு விவரங்களை பின்னர் வரும் செய்திகளில் பார்க்கலாம். ராஜஸ்தானிலிருந்து மாநிலங்களவைக்கு தேர்வாகிறார் காங்கிரஸ் மூத்த தலைவர் சோனியா காந்தி. அதனை முக்கிய செய்தியாக பார்க்கிறோம். மாநிலங்களவை உறுப்பினர்களாக யார் யார் எந்தெந்த மாநிலங்களிலிருந்து தேர்வாகிறார்கள் என்பதற்கான பட்டியல் வெளியாகி ஒவ்வொருவருடைய பெயரும் முக்கியத்துவம் அதன் முக்கியத்துவம் என்ன என்பது சார்ந்த செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் ராஜஸ்தானிலிருந்து மாநிலங்களவைக்கு தேர்வாகிறார் காங்கிரஸ் மூத்த தலைவர் சோனியா காந்தி. கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் சுசித்ராவிடம் கேட்கலாம். சுசித்ரா, இந்த மாநிலங்களவை உறுப்பினராகுது என்பது எந்தெந்த வகையில் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமாக பார்க்க வேண்டும்?
அபிநயா, காங்கிரசினுடைய அதிகாரப்பூர்வ வேட்பாளர் பட்டியல் என்பது தற்பொழுது வெளியாகி இருக்கிறது. மாநிலங்களவை தேர்தலுக்கான வரும் பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி நடைபெறவுள்ள ராஜ்யசபா தேர்தலுக்கான அறிவிப்புகளை காங்கிரசினுடைய அந்த வேட்பாளர்கள் பட்டியல் தற்பொழுது வெளியாகி இருக்கிறது. ஏற்கனவே பாஜக உள்ளிட்ட கட்சிகளுடைய பட்டியலானது வெளியாகி இருந்த நிலையில் தற்பொழுது காங்கிரசினுடைய பட்டியலும் வெளியாக இருக்கிறது. மிக முக்கியமாக காங்கிரசினுடைய மூத்த தலைவர் சோனியா காந்தி தற்பொழுது ராஜஸ்தானில் இருந்து இந்த முறை மாநிலங்களவைக்கு அவர் போட்டியிட உள்ளது குறிப்பிடத்தக்கது. மக்களவையில் இவ்வளவு நாட்களாக தேர்தலில் பங்கேற்ற வந்த அவர் இந்த முறை அவர் மாநிலங்களவை உறுப்பினராக பதவியேற்க உள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. சோனியா காந்தி மட்டுமல்லாமல் காங்கிரசினுடைய மூத்த தலைவர்களான அகிலே அகிலேஷ் பிரகாஷ் சிங் பீகாரிலிருந்தும், அபிஷேக் மனு சிங்வி ஹிமாச்சல் பிரதேசத்திலிருந்தும், சந்திரகாந்த் ஹதோரே மகாராஷ்டிராவிலிருந்தும் தற்பொழுது வேட்பாளர்களாக காங்கிரஸ் சார்பாக அறிவிக்கப்பட்டுள்ளார்கள். இந்த அறிவிப்பு என்பது கே சி வேணுகோபால் காங்கிரசுடைய பொதுச் செயலாளர் சார்பாக தற்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறது. இன்று வேட்புமனு தாக்கல் செய்வதற்காக சோனியா காந்தி ஜெய்ப்பூர் வந்தது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அதாவது இன்று அவர் இன்னும் இன்னும் சற்று நேரத்தில் ஜெய்ப்பூரில் உள்ள தேர்தல் அலுவலக தேர்தல் அதிகாரி அலுவலகத்தில் நேரடியாக சென்று தன்னுடைய வேட்பு மனுவை அவர் அங்கே தாக்கல் செய்ய உள்ளார். அவருக்கு அவருடன் தற்பொழுது காங்கிரசினுடைய கட்சித் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே மற்றும் மூத்த தலைவரும் எம்பியுமான ராகுல் காந்தி ஆகியோரும் தற்பொழுது உடன் சென்றிருக்கிறார்கள். இவ்வளவு நாட்கள் அதாவது ஒரு ஆக்டிவ் தேர்தலில் அரசியலில் இருந்த அவர் தற்பொழுது இனிமேல் தேர்தல் அரசியலில் தான் பங்கேற்க போவதில்லை என்ற ஒரு முடிவிற்கு வந்ததன் காரணமாக மாநிலங்களவையிலிருந்து அவரை இந்த முறை காங்கிரஸ் ஆனது பரிந்துரைத்து பரிந்துரைத்துள்ளது என்ற ஒரு கருத்தை தற்பொழுது காங்கிரசுடைய மூத்த தலைவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த முறை மக்களவைத் தேர்தலில் அவர் போட்டியிட மாட்டார் என்ற ஒரு அறிவிப்புகளையும் தற்பொழுது காங்கிரஸ் ஆனது மிகவும் இந்த அறிவிப்பு மூலமாக தெளிவுபடுத்தியிருக்கிறது. அரசியலில் இருந்து ஆக்டிவ் பாலிடிக்ஸில் இருந்து தன் சற்று ஓய்வெடுக்க வேண்டிய நேரம் நேரம் வந்துவிட்டது என்ற ஒரு கருத்தை சோனியா காந்தி கடந்த முறை மல்லிகார்ஜுன் கார்கேயுடன் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தின் பொழுது தெரிய கூறி கூறியதாகவும் அதன் அடிப்படையில் இந்த ஒரு பரிந்துரை என்பது காங்கிரஸ் தரப்பிலிருந்து வந்துள்ளது என்ற ஒரு தகவலையும் காங்கிரஸ் மூத்த தலைவர் தலைவர்கள் தற்பொழுது தெரிவித்திருக்கிறார்கள். இதன் அடிப்படையில் இன்று அவர் வேட்புமனு தாக்கல் செய்து வரும் இருபத்தி ஏழாம் தேதி இந்த தேர்தல் என்பது அதிகாரப்பூர்வமாக நடைபெற உள்ளது. மக்களவையினுடைய தேர்தல் பணிகளானது ஒருபுறம் நடைபெற்று வரும் நிலையில் தற்பொழுது மாநிலங்களவை தேர்தலுக்கான பணிகளையும் வேட்பாளர்கள் அறிவிப்பையும் பல்வேறு கட்சிகளும் தற்பொழுது செய்து வருகின்றன. வினயா.
விவரங்களுக்கு நன்றி சுசித்ரா. சட்டப்பேரவையில் பாஜக சட்டமன்ற உறுப்பினர் வானதி